முப்பாலும் கண்டவரே, முக்காலம் உணர்ந்தவரே, எக்காலம் நிலைத்தவரே, நம்ம தமிழராம் valuvar.
ஆயிரத்து முன்னூற்று முப்பது முப்பாலுமே ஆய்ந்து தருவது வரகவி நல்லாசிரியர் மா.முருகேசன். புத்தகங்கள் கோடி கோடி திருக்குறளுக்கு ஏது ஜோடி சொல்லுறேன் பாடி பாடி கேளுங்க ஆடி ஆடி. புத்தகங்கள் கோடி கோடி திருக்குறளுக்கு ஏது ஜோடி சொல்லுறேன் பாடி பாடி கேளுங்க ஆடி ஆடி. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளுங்க ஈடு இணை இதற்கு ஏதும் இல்லைங்க. முப்பால் பிரிவு உள்ள குறளுங்க வாழ்க்கைக்கு முக்கியமான கருத்துங்க. தம்பி, அறத்துப்பால் முன்னூத்தி ஐம்பது பாடல்களும் முப்பத்தெட்டு அதிகாரமும் கொண்டு இருக்கான்.
முன்னூத்தி ஐம்பது பாடல்களா? அண்ணே, இவ்வளத்தையும் படிச்சா நேரம் பத்தாதே.
இல்ல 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 முன்னூத்தி ஐம்பது பாடலையும் ஒரே குறள்ல சொல்லலாம். அது எந்த குறள் தெரியுமா? மனத்துக்கண் மாசில நாதல் அனைதரன் ஆகுல நீரப்பிற.
ஓ, அப்ப சரி, அப்ப படிச்சிருங்க.
இருக்கணும் மன அன்பு, கலக்கணும் விருந்தோம்பு, ஒழுக்கமே நற்பண்பு, தேடி வரும் புகழ் அன்பு, அகிம்சையும் ஒரு தவமே, பொறுமையும் நிரந்தரமே, வாய்மையும் ஒளி தருமே, கல்வி கண்ணும் நிஜம் தருமே. நல்லதையே செய்திடு கெட்டதையே ஒழித்திடு, அறத்தின் பொருள் அறிந்து நேர்மையாக வாழ்ந்திடு. நல்லதையே செய்திடு கெட்டதையே ஒழித்திடு, அறத்தின் பொருள் அறிந்து நேர்மையாக வாழ்ந்திடு. புத்தகங்கள் கோடி கோடி திருக்குறளுக்கு ஏது ஜோடி சொல்லுறேன் பாடி பாடி கேளுங்க ஆடி ஆடி. புத்தகங்கள் கோடி கோடி திருக்குறளுக்கு ஏது ஜோடி சொல்லுறேன் பாடி பாடி கேளுங்க ஆடி ஆடி. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளுங்க ஈடு இணை இதற்கு ஏதும் இல்லைங்க. முப்பால் பிரிவு உள்ள குறளுங்க வாழ்க்கைக்கு முக்கியமான கருத்துங்க.
அண்ணே அண்ணே முப்பெரும் பால்னு சொன்னீங்க, ஒன்னு சொல்லிட்டீங்க, அடுத்து என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பொறுமையா இரு தம்பி. இப்போ ஒன்று சொல்லிட்டா, பொருட்பால் எழுநூறு பாடல்களும் எழுபது அதிகாரம் கொண்டு இருக்கான்.
எழுநூறு பாடல்களா?
ஆமா தம்பி, அந்த எழுநூறு பாடலையும் ஒரே குறள்ல சொல்லணும்னா அது என்ன குறள் தெரியுமா? தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும்.
ஓ, அப்ப சரிண்ணே.
பாடிடுவோம்.
நட்பன்றே வாழன்றே குடி நட்பே வாழ்வொன்றே புல்லறிவே தீயதொன்றே கூடி வாழு போரின்றே பண்புடைமை மானமாகுமே உளவுடைமை வானசோகமே இரவதுமே உறவாகுமே உயர்வதும் குடி செயலே. அகந்தையாக வாழாதே தாழ்மையாக வாழ்ந்திடு தீயோர் பழக்கத்தை முற்றிலுமே அகற்றிடு. அகந்தையாக வாழாதே தாழ்மையாக வாழ்ந்திடு தீயோர் பழக்கத்தை முற்றிலுமே அகற்றிடு. புத்தகங்கள் கோடி கோடி திருக்குறளுக்கு ஏது ஜோடி சொல்லுறேன் பாடி பாடி கேளுங்க ஆடி ஆடி. புத்தகங்கள் கோடி கோடி திருக்குறளுக்கு ஏது ஜோடி சொல்லுறேன் பாடி பாடி கேளுங்க ஆடி ஆடி. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளுங்க ஈடு இணை இதற்கு ஏதும் இல்லைங்க. முப்பால் பிரிவு உள்ள குறளுங்க வாழ்க்கைக்கு முக்கியமான கருத்துங்க.
அண்ணே பட்டையை கிளப்பிட்டீங்க போங்க. ரெண்டை சொல்லிட்டீங்க, இனி மீதம் நீ ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன்.
இந்தா வந்துட்டேன் தம்பி அந்த இடத்துக்கு. அதாவது அது வந்து இன்பத்து பாலாம். அது இருநூத்தம்பது குறளையும் இருபத்தஞ்சு அதிகாரம் கொண்டிருக்கான்.
ஓ, இதையும் சுருக்கமாக சொல்றதுக்கு ஏதாவது இருக்கா?
இருக்கு தம்பி. இந்த இருநூத்தம்பது பாடலையும் ஒரே குறள்ல சொல்லணும்னா அது என்ன குறள் தெரியுமா?
என்ன குரல்ண்ணே?
ஊடலில் தோற்றவர் வென்றார் அது மண்ணும் கூடலில் காணப்படும்.
அண்ணே அப்ப இதையும் ஒரு பாட்டா எடுத்து விட்டுருங்க.
பாடிவோம் தம்பி. போடே. மானன்றே மயிலன்றே தேனென்றே திணையென்றே அடித்தாலே அடங்கிவிடு அணைத்தாலே வணங்கிவிடு.
ஆஹா.
காணாதது போல் காண்பாள் கண்டாலே கிடப்பாளே உடல் முழுதும் அமிழ்தாமே சேர்ந்திருடா ஒதுங்காமே. பெண்ணுணர்வை மதித்திடு அன்போடு வாழ்ந்திடு குடும்பம் என்னும் சொர்க்கத்திலே குதூகலமாய் வாழ்ந்திடு. பெண்ணுணர்வை மதித்திடு அன்போடு வாழ்ந்திடு குடும்பம் என்னும் சொர்க்கத்திலே குதூகலமாய் வாழ்ந்திடு. புத்தகங்கள் கோடி கோடி திருக்குறளுக்கு ஏது ஜோடி சொல்லுறேன் பாடி பாடி கேளுங்க ஆடி ஆடி. புத்தகங்கள் கோடி கோடி திருக்குறளுக்கு ஏது ஜோடி சொல்லுறேன் பாடி பாடி கேளுங்க ஆடி ஆடி. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளுங்க ஈடு இணை இதற்கு ஏதும் இல்லைங்க. முப்பால் பிரிவு உள்ள குறளுங்க வாழ்க்கைக்கு முக்கியமான கருத்துங்க. தமிழன் என்று சொல்லிடு தலை நிமிர்ந்து நின்றிடு திருக்குறள் நம் சொத்து என்று எப்போதுமே அறிந்திடு. முக்கடல் சந்திப்பிலே உயர்ந்து நிற்கும் valuvar ஏ உந்தனின் புகழின்று அகில உலகிலே. தமிழன் என்று சொல்லிடு, தலை நிமிர்ந்து நின்றிடு, திருக்குறள் நம் சொத்து என்று எப்போதுமே அறிந்திடு. முக்கடல் சந்திப்பிலே உயர்ந்து நிற்கும் valuvar, உந்தனின் புகழின்று அகில உலகிலே.